Okay, வணக்கம் சார். உங்கள் பேருங்க?
கந்தசாமி.
வேகமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் கேட்குங்க.
கந்தசாமி.
கந்தசாமி. சரி சரிங்க. இது எந்த ஊருங்க?
இது கொடுமுடி.
கொடுமுடி. சரிங்க. இப்போ நம்ம நெட்சர்ஃப் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணீங்க.
சரிங்க.
தண்ணியில் விடுற செட்டு, மேலே அடிக்கிற ஸ்டிம்ரிச்சு 95 இன்டாக்ட் எல்லாமே யூஸ் பண்ணீங்க.
ஆமாங்க.
இப்போ கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கொடுத்து அந்த கீழே கொடுக்கறது கொடுத்து 20 நாள் ஆச்சு.
20 நாள் ஆச்சுங்க.
ஆமாம்.
சரிங்க. மேலே 15 நாள் ஆச்சு.
மேலே கொடுக்கறது கொடுத்து 15 நாள் ஆச்சு.
சரி, ஓகே. இப்போ இந்த 20 நாளைக்கு முன்னாடி இருந்த செடிக்கும் கலருக்கும் வெயிட்டுக்குமே இப்போ என்ன உங்களுக்கு மாற்றம் இருக்குது?
இப்போ முன்ன வந்து பூவெல்லாம் ஒரு கருப்பாக இருந்தது, அவ்வளவு இது இல்லாமல் இருந்தது.
சரிங்க.
இப்போ பூ நல்லா வெள்ளையாக இருக்குது.
வெள்ளையாக இருக்குங்க. சரி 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 சரிங்க.
பூ நல்லா வெயிட்டும் இருக்குது.
வெயிட் இருக்குங்க. ஓகேங்க. கிலோ எவ்வளோ எக்ஸ்டன் ஆகிருக்குங்க?
கிட்டத்தட்ட அன்றைக்கெல்லாம் ஒரு 50 சென்ட்டுக்கு ஒரு 20-25 கிலோவுக்கு இருந்தது.
சரிங்க.
இப்போ 30-40 கிலோவுக்கு வருது.
40 கிலோ வந்திருக்குங்க இல்லைங்களா?
ஆமாம்,
கிட்டத்தட்ட 10-15 கிலோ எக்ஸ்டன் ஆகிருக்கு.
எக்ஸ்ட்ரா ஆகிருக்கு.
சரி, ஓகே சார். இது என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. தொடர்ந்து யூஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
கரெக்டாக நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க.
சரிங்க.
ஒரு ஏக்கராவுக்கு 100 கிலோ வரணும்.
சரி சரி.
இது கண்டிப்பாக வருங்க.
ஆ சரிங்க.
அதை நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம், எடுத்து கொடுப்போம்.
சரி சரி.
சரிங்களா?
ம்.
அது கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு.
சரிங்க. ஆ சரிங்க.
சரிங்களா? Okay sir. Okay, thank you sir.